வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. இந்த சுக்கிரன் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா பிருகு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் செவ்வாயை வந்து பாத்தீங்கன்னா மங்களன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைந்து ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரத்துல நிற்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கல யோகம் என்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, அபரிவிதமான சொத்து சேர்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு dynamic personality dynamic personality luxurious திங்ஸை வாங்குறது, ஒரு ஆடம்பரமான பொருட்கள் சேர்க்கை, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை கொடுக்கும். அதே மாதிரி நம்மளோட ஆளுமை, திறமை, புத்திசாலித்தனம், சமயோஜித புத்தி, புத்தி கூர்மை எல்லாமே மேம்பட்டு நம்மளோட வாழ்க்கை ஒரு பெரிய லெவல்ல முன்னேறும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பிருகுமங்கல யோகம் உங்க ராசிக்கு இருக்கா பார்த்துடலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஆறுல இருந்து டிசம்பர் இருபது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை. இந்த சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை விருச்சிகத்துல இருக்காங்க. அதனால என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த விருச்சிக வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவம், கலத்திரஸ்தானம், கேந்திரத்துல கவர் ஆயிடுது. அப்ப ஒண்ணு நாலு ஏழு பத்துல வந்துச்சுன்னா பிருகுமங்கல யோகம் சொன்னேன் இல்லைங்களா? அந்த பிருகுமங்கல யோகம் அப்படின்றது உங்களுக்கு வந்துடுதுங்க. அது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கு மேல சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒன்று மற்றும் ஆறுக்கு அதிபன், உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். செவ்வாய் ஏழு மற்றும் பன்னெண்டுக்கு அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தான அதிபதி கலத்திரஸ்தானத்துல. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பன்னெண்டு மோட்ச விரயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்ப செவ்வாயை பத்தி சொல்லணும் அப்படின்னா சுக்கிரனுக்கு சமமான கிரகம். இப்ப உங்களுக்கு இந்த பிருகுமங்கல யோகம் என்ன விஷயத்த கவர் பண்ண போகுது? ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க. ஏங்க நாங்க ரிஷபம் தாங்க, இது வரைக்கும் ஒன்னும் வாங்கலைங்க. நானும் ரிஷபம் தாங்க, இது வரைக்கும் ஒண்ணும் வாங்கலைங்க. காரணம் என்ன அப்படின்னா நம்ம சுய ஜாதகத்துல என்ன தசை நடக்குது அப்படின்னு பார்க்கணும். எனக்கு சனி தசை நடக்குது. சனி சுய ஜாதகத்துல நல்ல பாவத்துல இருக்கா, நான் நல்ல பாவத்துல இருக்கான் அப்படின்னா அதிர்ஷ்டம் வரும். நல்ல பாவத்துல இல்ல அப்படின்னா பெருத்த அதிர்ஷ்டம் வராது. புரியுதுங்களா? அப்ப என்ன மாதிரி சில தசை சரியில்லாத உங்களுக்கு நடக்குது அப்படின்னா பெரிய லெவல்ல இம்பாக்ட் கிடையாது. ஆனா எப்படின்னாலும் தசை சூப்பரா இருக்குன்னா நூறு சதவிகிதம் பலன் வரும். தசை பெருசா ஃபேவரா இல்ல அப்படின்னாலும் ஐம்பது சதவீதம் கண்டிப்பா பலன் வரும். சோ வெயிட் பண்ணுங்க. இந்த காலகட்டம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றது கிடைக்கும். அந்த பிருகுமங்கல யோகத்துக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் நான் முன்னாடியே சொன்னேன், அது அத்தனையும் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்மளோட ஒரு அதீத ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்றது மேம்படும். ரிஷபராசி என்பர்கள் ஆல்ரெடி பிளீசிங் பர்சனாலிட்டி தான், இப்ப டைனமிக் பர்சனாலிட்டியா மாறுவீங்க. இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த காம்பினேஷன் ஒரு குட் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை, ஒரு திடீர் பணவரவு இதெல்லாம் கொடுக்கும். கூடவே சின்ன பிரச்சனைகளும் கொடுக்கும். அந்த பிரச்சனை என்ன அப்படின்னா எதிர்பாலினத்தின் மீது ஆப்போசிட் செக்ஸ் மீது, அதாவது எதிர்பாலினத்தின் மீது அதிக ஈர்ப்பு, அதிக நாட்டம் அப்படின்றத கொடுக்கும். பொதுவாவே ரிஷபம் ஏமாறுறது இந்த ஆப்போசிட் ஜெண்டர்ஸ் கிட்டதான். அதாவது சும்மா என்னம்மா சாப்பிட்டியா அப்படின்னு ஒத்த வார்த்தை ஒரு நாள் கேட்டா மனசு அப்படியே உருகும். ரெண்டாவது நாள் சாப்பிடுமா அப்படின்னா மனசு தொண்ணூறு பர்சன்ட் உருகிடும். மூணாவது நாள் என்னம்மா நீ சாப்பிடவே மாட்டேன்ற, அவ்வளவுதான் பிளாட். இதுதான் ரிஷபத்துக்கு இருக்க பெரிய வீக்னஸ். இந்த காலகட்டம் அந்த வீக்னஸ் இன்னும் அதிகமாகும். நம்ம என்ன பண்ணுவோம், யாராவது நல்லா பேசினா நம்பிடுவோம். தயவு செஞ்சு நம்பாதீங்க. இந்த காலகட்டம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிக ஈர்ப்பு, அதாவது அதிகமா அட்ராக்ட் ஆகி மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, திருமண வாழ்க்கையில அதிகமான நெருக்கம் அப்படின்றது எதிர்பார்ப்பீங்க. சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. ஆஹ் அதே மாதிரி பாருங்க, உங்களோட பார்ட்னர் ஆல்ரெடி நாங்க லவ்ல இருக்கோங்க, ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம், ஆல்ரெடி கொஞ்சம் அஃபேர்ல ஓடிட்டு இருக்கு அப்படின்னா பார்ட்னர் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ரோஷமா உங்க கூட பிஹேவ் பண்ற மாதிரி இருக்கும், முரட்டுத்தனமா பிஹேவ் பண்ற மாதிரி இருக்கும். இது எதனால, எதுக்காக அப்படின்னா ஒரு செக்ஷுவல் வில்லிங்காக, அதாவது ஒரு செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காம்பினேஷன் அதிகப்படியான காம உணர்வை தூண்டும். அதுவும் கலத்திர ஸ்தானத்துல அப்படின்னும் போது முக்கியமா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை இல்லைங்க, இந்த லவ்ல இருக்கவங்க, ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க, அதே மாதிரி இந்த அஃபேர்ல இருக்கவங்க, நீங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த மாதிரி ஓவர் இன்டெலிஜென்ஸ்னால நீங்க வெறுக்கிறதுக்கோ இல்ல அவங்க ஓவர் இன்டெலிஜென்ஸ் பண்ணி உங்களை ஏமாத்துறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயம் கவனம். பியாண்ட் that நல்லதும் நடக்கும். நல்லது என்ன? திடீர் தன பிராப்தி, அதிர்ஷ்டம், சந்தோஷம், ஒரு குதூகலம், மகிழ்ச்சி எல்லாமே நடக்கும். காசு அதெல்லாமே வரும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கோடி கணக்குல காசு வந்தாலும் சந்தோஷப்பட மாட்டாங்க. அன்பு மட்டுமே போதும் நினைக்கக்கூடியவங்க. இந்த அன்புக்கு வந்து பாருங்க, சிலர் ரொம்ப அன்பா பழகுற மாதிரி பழகி ஆப்பு வைக்கிறதுக்கான ஒரு சான்ஸும் இருக்கு. சோ உஷாரா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். மத்தபடி அதிர்ஷ்டத்துக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பத்துல ராகு, மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா பத்துல ராகு, தொழில் ஸ்தானத்துல ராகு, கண்டிப்பா தொழில்ல பிரம்மாண்டம், மேன்மை, முன்னேற்றம் வரும். பதினொன்னுல சனி. இது வந்து சனி வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் குருனோட பார்வையில இருப்பாரு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல குருனோட பார்வையில, குருனோட பார்வை இருக்கா இல்லையா கவலைப்படணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா சனி ஆல்ரெடி உங்களுக்கு லாப சனியா இருக்காரு, நல்லது செய்யக்கூடிய பொசிஷன்ல இருக்காரு. அதே மாதிரி குருவை பத்தி சொல்லணும் அப்படின்னா டிசம்பர் அஞ்சு வரைக்கும் மூணாம் பாவத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருப்பாரு. டிசம்பர் அஞ்சுக்கு மேல ரெண்டாம் பாவத்துல குரு வக்ரகதி அடைவாரு. ரெண்டாம் பாவத்துல குரு வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு போது தன குடும்ப வாக்குஸ்தானம் தேவையில்லாம யாருக்கும் வாக்கு கொடுக்கறது வேண்டாம், கேரண்டி கொடுக்கறது வேண்டாம், ஷூரிட்டி கையெழுத்து போடுறது வேண்டாம். ரொம்ப சிம்பிள். நாலாம் பாவத்துல கேது, அம்மாக்கும் நமக்கும் ஒரு விட்டேத்தியான ஃபீலிங், அம்மா வந்து நம்மளை விட்டு விலகி இருக்க மாதிரி தெரியும், அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் தெரியும். இதெல்லாம் சின்ன சின்ன மேனிஃபெஸ்டேஷன். பெரிய இம்பாக்ட் என்ன அப்படின்னா இந்த பிருகு மங்கள யோகம் பெரிய யோகத்தையும் கொடுக்கும். சைட்லயே வந்து பாத்தீங்கன்னா சின்ன ஒரு ஒரு நெகட்டிவையும் கொடுக்க பார்க்கும். நம்ம ஏமாந்தா, ஏமாறல அப்படின்னா யோகத்தை மட்டும் அனுபவிக்கலாம், நெகட்டிவ் பத்தி கவலை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஆக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த சின்ன விஷயத்துல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் நல்லது நடக்கும், உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைவு உங்க ராசிக்கான ஒரு பொதுவான பலன்கள். இல்லைங்க, இந்த இணைவு எனக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் ஏற்படுத்தும், நான் ரொம்ப துல்லியமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை நாங்க வந்து இந்த காலகட்டத்துல டிசைட் பண்ணலாம்னு நினைக்கிறோங்க. செய்யலாமா வேண்டாமா? அந்த முக்கியமான விஷயங்கள் திருமணமா இருக்கலாம், இல்ல பிள்ளைக்கு திருமணமா இருக்கலாம், இல்ல சொந்த வீடா இருக்கலாம், இல்லைன்னா வந்து பாருங்க டிவோர்ஸ், இல்ல ரெண்டாவது கல்யாணம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கலாம். அனலைஸ் பண்ணிக்கிறதுக்கு நாங்க பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.